ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வீட்டில் இந்த எட்டு பொருட்கள் இருந்தால் உங்களுக்கு எட்டு திக்கிலும் இருந்தும் பணம் வர ஆரம்பிக்கும், பண பற்றாக்குறை இருக்காது. அந்த எட்டு பொருட்கள் என்னென்ன, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெளிவாக விரிவாக இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு anmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வீட்டுல சில பொருட்கள் இருந்தால் அது நமக்கு பண கஷ்டத்தை ஏற்படுத்தாது, மாறாக அது பண வரவை அதிகப்படுத்தும்னே சொல்லலாம். இது நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு முக்கியமான குறிப்புன்னு கூட சொல்லலாங்க. அதனால உங்களுடைய வீட்டுல இந்த எட்டு பொருட்கள் எப்பொழுதுமே குறையாம இருக்கான்னு பாருங்க. இது குறையாமல் இருந்தாலே எட்டு திக்கிலும் இருந்தும் நமக்கு பணம் வர ஆரம்பிக்கும். என்னதான் பணம் சம்பாதித்தாலும் அது கையில தங்கவே மாட்டேங்குது, வீண் செலவு ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுவீங்க. அதுலேயும் முக்கியமாக கடன் சுமை அதிகரித்து கொண்டே போகுது அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க. அந்த மாதிரி எல்லாமே பிரச்சனைகள் வராம இருப்பதற்கு, முக்கியமா பண பிரச்சனை வராமல் இருப்பதற்கு, பணம் அதிகமாக நம்ம சேருவதற்கு முக்கியமா இந்த எட்டு பொருட்கள் எப்பொழுதுமே உங்க வீட்டுல இருக்கிற மாதிரி பாருங்க. அது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். இதனுடைய பயனும் நம்ம இப்ப பார்க்க போறோம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் வெட்டி வேர். இது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. வெட்டி வேர் வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகள்லயும் பூஜை கடைகள்லயும் கிடைக்கும். அதிகமா வாசம் நிறைந்த ஒரு வேர் இந்த வெட்டி வேருங்க. இத மாலையாக கூட கட்டி நீங்க நிலைவாசல்ல போடலாம். இல்லைன்னா பூஜை அறையில சுவாமி படங்களுக்கு இந்த வெட்டி வேர் மாலையை போடலாம். பூஜை அறையே வாசனையா இருக்கும். இந்த மாதிரி வாசம் இருக்கின்ற இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். இது பணத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள். அதனால தவறாமல் இந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கான்னு பாருங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் அனைத்தும் பூஜை கடைகள்ல கிடைக்கும், அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். ஒவ்வொன்றாக நோட் பண்ணிக்கோங்க. வெட்டி வேர் முதலில் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது திரவிய பட்டை. இந்த திரவிய பட்டை அப்படின்றது வாசம் நிறைந்த பொருள். பணம் விற்கிற இடத்துல எல்லாமே இந்த ஒரு பட்டையை நீங்க போட்டு விற்கலாங்க. இந்த திரவிய பட்டையும் நீங்க நாட்டு மருந்து கடைகள்ல இல்ல பூஜை கடைகள்ல கேளுங்க. இது வீட்டில் இருக்கின்ற இடத்தில் கண்டிப்பாக செல்வ செழிப்பு ஏற்படும், பண பற்றாக்குறை இருக்காது. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய பொருள் அகில் கட்டை. இந்த அகில் கட்டையும் மங்களகரமான ஒரு பொருள். இதையும் நம்ம செல்வ வளத்திற்காக பயன்படுத்துவோம். இதை பணம் விற்கிற இடத்துல வச்சுக்கலாம், இல்ல உங்களுடைய பேக்ல வச்சுக்கலாம், இல்ல பூஜை அறையில நீங்க காயின் எல்லாம் போட்டு வைக்கிறீங்கன்னா அது கூடயும் சேர்த்து வைங்க.
நான்காவதாக மஞ்சள் கிழங்கு. இந்த மஞ்சள் கிழங்கு அப்படின்றது விரலி மஞ்சளாகவும் இருக்கலாம், இல்லைன்னா குண்டு மஞ்சளாகவும் இருக்கலாங்க. இந்த மஞ்சளை நீங்க வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து இதையும் வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்தது. இந்த மஞ்சள் வாங்கும் பொழுது சிறிதளவு தாழம்பு குங்குமமும் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த எட்டு பொருட்கள்ல இந்த நாலு பொருட்களை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த பொருட்கள் என்னென்னு சொல்றேன். அடுத்ததாக இருக்கக்கூடிய அஞ்சாவது பொருள் கோரோசனை. இந்த கோரோசனை அப்படின்றது வாசம் அதிகமாக இருக்கும். இதுவும் பணத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள். இந்த எட்டு பொருளுமே வாசனை நிறைந்த பொருளுங்க. இந்த வாசனை நிறைந்த பொருள் இருக்கின்ற இடத்துல எல்லாமே கண்டிப்பாக பணவசியம் ஏற்படும். இதை நீங்க வீட்டுல எந்த இடத்துல வச்சாலும் சரி, சமையலறை, வரவேற்பறை, பூஜை அறை, இந்த இடத்துல எல்லாமே வைத்தாலே அப்புறம் பணம் வைக்கிற இடம், இதுல எல்லாமே உங்களுக்கு பணவரவை ஏற்படுத்தும். அடுத்தது கஸ்தூரி பொடி. இந்த கஸ்தூரி பொடியும் பாத்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். இந்த கஸ்தூரி பொடி பூஜைக்கும் பயன்படுத்தலாங்க. இந்த கஸ்தூரி மஞ்சள் பொடியை பயன்படுத்தினாலே இதுவும் நமக்கு செல்வ வளத்தை ஏற்படுத்தும். அடுத்தது ஜாதி பத்திரி. ஜாதி பத்திரியும் உங்களுக்கு பூஜை கடைகள்ல கிடைக்கும். அதே மாதிரி நாட்டு மருந்து கடைகள்லயும் கிடைக்கும். ஜாதி பத்திரியும் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது ஜவ்வாது. ஜவ்வாது அப்படின்றது மங்களகரமான பொருட்கள்ல ஒன்றுங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தும் பொழுதும் சரி ஜவ்வாது பயன்படுத்துவோம். அதிகமாக வாசனை நிறைந்த ஒரு பொருள். இது பவுடராகவும் கிடைக்கும், பேஸ்டாகவும் கிடைக்கும் கடைகள்ல. முக்கியமா பாத்தீங்கன்னா அம்மனுக்கு இதை பயன்படுத்துவாங்க, கோவில்கள்லயும் இதை பயன்படுத்துவாங்க. இது எல்லாமே சேர்த்து நீங்க பொடி மாதிரி அரைத்து வைத்து இந்த பொடியை கூட நீங்க பூஜை அறையிலையோ இல்ல நீங்க உருளியில தண்ணி ஊத்தி வைக்கும் போது அப்பொழுது கலந்து விட்டுக்கலாங்க இந்த பொடியை. இது வீடு முழுவதும் வாசத்தை ஏற்படுத்தும். இந்த பொருட்கள் அனைத்துமே நாட்டு மருந்து கடைகள்ல கண்டிப்பாக கிடைக்கும். நான் இன்னொரு தடவை இந்த லிஸ்ட் சொல்றேன், நீங்க ஒவ்வொன்றாக எழுதி வச்சுக்கோங்க. எட்டு பொருட்கள் சொல்றேன். முதலாவது திரவியப்பட்டை, வெட்டிவேர், அகில்கட்டை, மஞ்சள் கிழங்கு, கோரோசனை, கஸ்தூரி பொடி, ஜாதிபத்திரி, ஜவ்வாது. இந்த பொருட்கள் நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். ஐம்பது கிராம் அளவுல இருந்து இந்த பொருளை வாங்கலாம். நீங்க ஒரு சிறிதளவு வாங்கினா கூட பரவாயில்லைங்க. இது எல்லாத்தையுமே நீங்க சிறிதளவு எடுத்து ஒரு மஞ்சள் துணியில மொத்தமா கட்டி மூட்டை மாதிரி கட்டி நீங்க என்ன பண்ணுங்க, சிறிது சிறிது எடுத்தா போதுங்க. ஒரு ரெண்டு எண்ணிக்கை இல்ல ஒரு எண்ணிக்கை போதும். அதை எடுத்துக்கோங்க. மஞ்சள் நூலுல மூட்டை மாதிரி கட்டிடுங்க. இத பணம் விற்கிற இடத்துல வச்சிருங்க. கல்லாப்பெட்டி வியாபாரம் செய்யற இடத்துல கல்லாப்பெட்டி இருந்ததுன்னா அங்க வச்சிருங்க. வாரத்திற்கு ஒரு முறை இந்த முடிச்சுக்கு கட்டாயம் தூப தீபம் காட்டணும், ஆரத்திகள் காமிக்கணும். நீங்க பூஜை செய்யும் பொழுது இந்த ஒரு மஞ்சள் துணிக்கும் காட்டணும். இப்படி நீங்க செய்துகிட்டே வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பணத்திற்கு பஞ்சமே வராதுங்க. அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய மந்திரத்தையும் சொல்லுங்க. நீங்க தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிக்கும் பொழுது ஓம் ஐஸ்வர்ய தேவதா தனமாதா யோகஸ்வதா ரட்சகி பரிபூரண அனுக்கிரக தாதர வர வர ஸ்வாஹா.
இந்த மாதிரி மந்திரத்தையும் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதிரி மந்திரம் எல்லாம் தெரியாதுமா அப்படின்னா ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி. இந்த மந்திரத்தை உச்சரிக்க தெரிந்தவங்க உச்சரிக்கலாம். இல்லைன்னா நீங்க முக்கியமா பாத்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய எளிய வரிய மந்திரத்தை மட்டும் சொல்லியும் வழிபாடு பண்ணலாம். இந்த மந்திரம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்ல போயிட்டு அனைவரும் இந்த மந்திரத்தை பார்த்து ஒரு நோட்ல எழுதிக்கோங்க. மனதார நீங்க வீட்டுல செல்வம் சேரணும், சுபிக்ஷமா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு செல்வ வளம் இதன் மூலமாக பெருகும், சேமிப்பு தங்கும், பணம் கட்டாயம் வீட்டுல தங்கும், செலவு அதிகமா ஆகாது, உங்களை விட்டு பணம் வெளியே போகாது. அப்படி போச்சுன்னா அது சுப செலவாக இருக்கும். அனைவரும் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் தவறாமல். உங்களுடைய வீட்டிலும் செல்வ செழிப்பு எப்போதும் ஏற்படும். மகாலட்சுமி நிரந்தரமாக தங்குவாள். ஓம் மகாலட்சுமியே போற்றி. வாழ்க வளமுடன். இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலம் பயன்பெறட்டும். theiveega ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய anmeega thagaval உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.